வணக்கம். இப்போ நான் பார்க்க வந்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஏக்கரா 80 சென்ட்டுங்க. இந்த 4 ஏக்கரா 80 சென்ட் பூமி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மடத்துக்குளங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மடத்துக்குளத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7.5 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. கொமரலிங்கத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. காடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழமை நிலையாக வருங்க. செவ்வக டைப்பில் வந்துருங்க. இந்த 4.80 பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஏக்கரா 50 சென்ட்டுக்கு வந்து வயல் பூமிங்க. மீதி வந்து கரும்பு காடுங்க. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா வயல் பூமிங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொமரலிங்கத்துலேருந்துங்க உங்களுக்கு மடத்துக்குளம் போகிற ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 மீட்டர் வர மாதிரி இருக்குங்க. இது வந்து தனி கிணறுங்க. தண்ணி பாருங்க மேலாலே இருக்குது. அதுபோக பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறு இருக்குதுங்க. அந்த மரத்துக்கிட்ட வரும் கூட்டு கிணறுங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. ரெண்டு கிணறுமே வந்து ஜலமூலைக்கு வந்துருங்க. இந்த தனி கிணத்துக்கு பார்த்தீங்கன்னா 5 HP free சர்வீஸுங்க. உங்களுக்கு கூட்டு கிணத்துக்கு பார்த்தீங்கன்னா 7.5 HP free service வந்துருங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா அமராவதி பாசனம் பாய்ங்க. வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 to 7 மாதம் வந்து பாசன வசதி இருக்குதுங்க. 7 மாதம் பாய்ங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வர்றதுக்குங்க 25 அடி அகலமுள்ள மண் தடங்க. கரெக்டாக ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 150 மீட்டருக்குள்ளே வர மாதிரி இருக்குங்க. இதே பார்த்தீங்கன்னா உள்ளே வர்றதுக்கான பாதைங்க. உங்களுக்கு அந்த கிணத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா காடு ஸ்டார்ட் ஆயிருதுங்க. இங்கே என்ன தடை அகலம் பண்ணுற அப்படி இருந்தாலும் பண்ணிக்கலாங்க. இதுக்கு மேலேங்க ஒரு பக்கத்துலேயே நம்ம தென்னந்தோப்பு இருக்குதுங்க. நல்லா செழிப்பான ஏரியாங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா தண்ணி பிரச்சனை எந்த காலத்துக்கு வராதுங்க. இந்த கரும்புக்காடு வரைக்கும் வயல் பூமிங்க 1.5 ஏக்கராங்க. மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கரும்புக்காடு வரைக்கும் வயல் பூமிங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரும்புக்காடுங்க. உங்களுக்கு இது வரைக்கும் வந்து பூமி வந்துருங்க. இது பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறுங்க. 4 நாள் கூட்டுங்க நம்மளுக்கு வாரத்துலைங்க. 4 ஏக்கரா 80 சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 2 கிணறு வந்துடுங்க. இந்த பென்சிங் தான் வந்து உங்களுக்கு பவுண்ட்ரிங்க. இந்த கிணறு பார்த்து ஜலமொழியே வந்துருங்க. பூமி வந்து வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக பழனிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 23 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு கொமரலிங்கம் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. கரெக்டாக தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 150 மீட்டர் உள்ளே வந்தால் போதுமானதாக இருக்குங்க. தடம் வந்து 25 அடி அகலங்க.
மொத்தம் 4.80 வந்து 1 ஏக்கரா 50 சென்ட் வயலுங்க, மீதி வந்து கரும்பு காடுங்க. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்துங்க 50 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி பாருங்கள், பிடிச்சிருந்தா பேசலாங்க. இதில் வந்து ஒரு 3-4 தென்னை மரம் வந்துருங்க நம்மளுக்குங்க. நம்ம வாங்கி தோப்பு பண்ணுற அப்படி இருந்தாலும் பண்ணிக்கலாங்க. இந்த ஏரியா வந்து தண்ணி பிரச்சனை வராதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் ஒரு தென்னந்தோப்பு போட்டிருக்கிறாங்க. ஒரு நெல் பார்த்தீங்கன்னா அறுவடை முடிஞ்சுதுங்க. இப்போல்லாம் அறுவை ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. மொத்த ஏக்கரா பார்த்தீங்கன்னா 4 ஏக்கரா 80 சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 50 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. இந்த பூமி பார்க்குற அப்படி இருந்தால் என்னோட நம்ம கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. 9080737097. இது போல் வந்து லேண்ட் ஏதாவது கொடுக்குற மாதிரி இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.